Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் தனுஷ் இன்னும் தன்னுடைய மனைவியை மறக்கவில்லையா என்ற மாதிரி தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தன்னுடைய இன்ஸ்டாவில் போட்ட பதிவுக்கு தனுஷ் கொடுத்த ரிப்ளை ஆனது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு பல கேள்விகளையும் எழுப்பி வருகின்றது. அதாவது தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரிய போவதாக, விவாகரத்து செய்து தாங்கள் பிரிய போவதாக கடந்த வருடம் அறிவித்திருந்தார்கள். எனினும் இந்த விடயமானது ரசிகர்களை சோகத்திற்கு உள்ளாக்கி இருந்தாலும் அவர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இன்னும் இருந்தது. ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர வேண்டும், இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்று பலருக்கு ஆசை இருந்த பொழுதும் அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்து தான் இன்று வரைக்கும் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் தற்பொழுது ஐஸ்வர்யா வந்து தன்னுடைய இன்ஸ்டாவில் போட்ட ஒரு பதிவுக்கு தனுஷ் வந்து லைக் பண்ணியிருக்கின்றார் என்ற மாதிரி ஒரு தகவல் தான் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எல்லோருக்குமே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மூத்த மகள் தான் ஐஸ்வர்யா. இவர் கடந்த 2004ஆம் ஆண்டு தனுஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். எனினும் தனுஷ் தற்பொழுது பிரபல நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்து வருகின்றார். தனுஷ் வந்து தன்னுடைய 18 வருட திருமண வாழ்க்கையை விட்டு விவாகரத்து பண்ண போவதாக கடந்த வருடம் அறிவித்திருந்தார். எனினும் இவர்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருப்பது என்பதும் எல்லோருக்குமே தெரியும். இப்படி விறுவிறுப்பாக பேசப்பட்டு வருகின்ற இடத்தில் திரை பிரபலங்கள் பலரும் விவாகரத்து செய்து, அதாவது தங்களுக்கு இடையே ஏற்படுகின்ற சில சில கருத்து வேறுபாடுகளை முன்வைத்து விவாகரத்து செய்து வருகின்றமை அதிகரித்து செல்வதையும் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இது ஒரு வேதனைக்குரிய விடயமாகவே இருந்து வருகின்றது. ஏனென்றால் திரைக்கு முன் அவர்களை பார்க்கும் பொழுதும் அவர்களுடைய நிஜ வாழ்க்கையை பார்க்கும் பொழுதும் பலர் அவர்களை ரசிகர்களாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் ரசிகர்கள் மத்தியில் இவ்வாறு ஒரு செய்தி சென்று சேரும் பொழுது அவர்களுக்கு கவலை தரக்கூடிய விடயமாகவே இருக்கின்றது. இவ்வாறு திருமணம் செய்து கொண்ட பிரபலங்கள் யாராவது விவாகரத்து செய்வதென்று அறிவித்த ஒரு செய்தி வெளிவந்தால் உடனடியாக தங்களுடைய சமூக வலைதளங்களிலிருந்து தங்களுடைய மனைவியுடன் எடுத்த புகைப்படங்கள் அல்லது கணவனுடன் எடுத்த புகைப்படங்களை நீக்கிவிடுகின்றது வழக்கம். அப்படித்தான் தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வி வெளியே பரவலாக பேசப்பட்டு வந்த பொழுதும் ரஜினியுடைய மகள் ஐஸ்வர்யா தனுஷை தன்னுடைய இன்ஸ்டாவில் இருந்து ஃபாலோ பண்ணிக்கொண்டே வருவதான தகவல் ஏற்கனவே எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அவர் அப்படி ஃபாலோ பண்ணி வந்தாலும் தற்பொழுது ஐஸ்வர்யா ஓணம் பண்டிகை என்று எடுத்த ஒரு புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாவில் பதிவிட்டிருக்கின்றார். அதனை பார்த்து தனுஷ் முதலாளாக லைக் பண்ணியிருக்கிறார் என்று பேசப்பட்டு வருகின்றது. அது தொடர்பான புகைப்படங்களையும் ஆதாரங்களையும் எடுத்து ரசிகர்கள் பரவலாக்கி வருகின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது பலருடைய கேள்வி, தனுஷும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்துதான் வாழப்போகின்றார்கள், விவாகரத்து பெற மாட்டார்கள் என்ற மாதிரி பேசிக்கொண்டு வருகின்றார்கள். ஆனாலும் இவர்களுக்கு இருவருக்கும் இடையே என்ன கருத்து வேறுபாடு வந்தது என்று இதுவரை வெளிவராத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. எனினும் வந்து ஐஸ்வர்யாவுடைய உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து நீங்க தனுசுடன் வாழ வேண்டும் தான் என்ற மாதிரி தனுசுக்கு ஆதரவாகத்தான் பேசி வருகின்றார்களாம். ஏனென்றால் 2 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். பிள்ளைகளுடைய நலன் கருதி இருவருமே மனு தாக்கல் செய்திருந்தாலும் இருவருமே இணைந்து வாழ வேண்டும் என்பது ஒரு கட்டாயமாக இருக்கின்ற இடத்தில் இருவரும் சேர்வார்களா சேரமாட்டார்களா என்பது தொடர்பில் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விடயமாக இருந்து வருகின்றது. ஆகவே இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவோட உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.